வா தமிழா வா.
தோனியின் இந்த குணம் அல்லது இந்த செயல் என் வாழ்வை மாற்றியது, அல்லது இந்த ஹேபிட்டுக்கு நான் வந்தேன், இந்த ஹேபிட்டை விட்டேன் அப்படின்னு ஒன்று சொல்றதுன்னா என்ன சொல்லுவீங்க?
Stay calm, let it happen. என்ன நடக்கணுமோ அது நடக்கும்னு சொன்னப்போ ஆஹ் அதை என்னோட ரியல் லைஃப்ல என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சது. என்ன நடக்கணுமோ அது நடக்கும்.
என் பையனை தோனியாவே உருவாக்கி வச்சுருக்கேன். கீப்பிங் வித் பேட்டிங், அவர் கையிலேயே க்ளவ் வாங்கியிருக்கான். அது எங்களுக்கு எத்தனை மேடை அவன் ஏறினாலும் இதுதான் அவனுக்கு முதல்ல கிடைச்ச அங்கீகாரம்.
சார், இப்போ ரீசெண்டாக நான் அலெக்சாண்டர்னு ஒரு அண்ணனோட ஹெல்ப்பில் csk ப்ராக்டிஸ் மேட்ச் போயிருந்தேன் இப்போ போன மாதம். அப்போ வந்துட்டு செகண்ட் டே நான் வந்து தோனியை மீட் பண்ண, ஃபஸ்ட் டே மீட் பண்ண முடியல. இப்போ செகண்ட் டே நான் கீப்பிங் நிற்கிறேன், வந்து பேசிட்டு ஹாய் ஹலோ அப்படி சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தார். நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கீப்பிங் க்ளவ் தரேன் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. அதுக்கப்புறம் நான் போகல, ரெண்டு நாள் நெட் செஷனாக போகல. தேர்ட் டே வந்துட்டு என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணும்போது சொல்கிறாரு, நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், நான் கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மு முடிச்சுட்டு உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒன் ஹவர் நான் கீப்பிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னை உள்ளே கூப்பிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் கூப்பிட்டு கீப்பிங் க்ளவ் கொடுத்தாரு. அங்கே வந்து ஆ அந்த க்ளவ் தான் அது கொடுத்தாரு.
அதான் அந்த க்ளூ. ஓகே
எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அவர் கொடுக்கலன்னா கூட நான் எதுவும் நினச்சிக்க போகிறது. ஏன்னா எனக்கு சொன்னதே பெரிய விஷயமா இருந்துச்சு. எனக்கு அது அந்த ஹானஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சேன் நான். அதை
ஓகே.
ஆட்டோகிராஃப் கேட்டிருக்காரு, ஆனால் அவர் போட மாட்டேன்ட்டார். ஏன்னா நான் போட்டால் நீ ஆட மாட்டேன் சின்னது.
அந்த க்ளவுஸ் வந்து ஆட்டோகிராஃப் போட்டால் நான் யூ நீ யூஸ் பண்ண மாட்டேன், நீ யூஸ் பண்ணுறது தான் நான் கொடுத்தேன்னு கொடுத்து அதுக்கப்புறம் இது பண்ணேன்.
ஓ, நீ அதை பயன்படுத்தணும், அதனால ஆர்டர் போட்டு தர மாட்டேங்க.
ஆ அதுக்காக கொடுத்தேன் அப்படின்னு அந்த அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அது நம்ம கொடுக்கலனாலும் நம்ம யோசிக்க போகிறது அந்த லெவலில் இருக்கிறவர் ஒரு சின்ன இதை கூட பெருசாக பார்த்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
Okay,
Actually face your fear, face your loss அப்படின்றது தான் dhoni கிட்ட இருந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிற ஒரு விஷயம். ஏன்னா தோத்தா ஒரு கேப்டனா முன்னாடி போய் நின்று அந்த தோல்வியை எடுத்துப்பாரு. இதே ஜெயிச்சா கப்பை யங்ஸ்டர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு ஓரமா போய் நின்றுடுவாரு. ஸோ அந்த அளவுக்கு அதுவே ஒரு பயங்கர இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம்.
dhoni வந்து ஒரு கிரிக்கெட்டராக we know him, ஒரு கிரிக்கெட்டராக தான் நம்ம நோட்டீஸ் பண்ணோம். ஆனால் ஒரு பொண்ணா, ஒரு சென்னை பொண்ணா, I I start seeing him as a man more. டெஃபினட்டாக ஒரு அம்மா அப்பாவுக்கு நான் சொல்வேன் ஆக்சுவலாக வீட்டிலே, எனக்கு மாப்பிள்ளை தேடுறீங்கன்னா தோனியோட குவாலிட்டிஸ் இருக்கணும் ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து he should be a C S K fan, he should be a Dhoni fan. இந்த மூணு க்ரைட்டீரியா ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரொபோசலே எடுத்துன்னு வாங்கன்னு. So it's become like one standard. நம்ம வீட்லேயே நான் டெய்லி பூஜா ரூமில் போய் அந்த விளக்கு ஏற்றுட்டு அம்மாக்கும் அப்பாக்கும் எனக்கும் தோனிக்கும் ப்ரே பண்ணுவேன். So I think he's become part of our entire family. இன்னைக்கு ஏதாவது லைஃப்பில் ஒரு டிஃபிகல்ட் டெசிஷன் இருந்ததுன்னா what would Dhoni டூன்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணுவேன்.
ஓகே
நான் nursing sir, clinical side work பண்ணிட்டு இருந்தேன். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நான் ரிசைன் பண்ணிட்டேன். அவர் சொன்ன விஷயம், நம்ம ப்ராசஸில் ஃபோக்கஸ் பண்ணால் போதும், சக்ஸஸ் செகண்டரி தான். ஸோ நான் இப்போ கிளினிக் சைடு என்னால் போக முடியாது, பாப்பா இருக்கிறதுனால நான் டியூட்டர் சைடு போயிட்டு இருக்கேன். என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக ப்ராசஸ் மேலே தான் இருக்குது, சக்ஸஸ் மேலே இல்லை. ஸோ அதை அவர் சொன்னது என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு, அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. அந்த
சார், ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க உங்களோட எதிரியை வந்து நண்பனா பாருங்க. பட் வந்து நான் dhoni கிட்ட கத்துக்கிட்ட ஒரு விஷயம்னா, நீ எதிரின்னு ஒருத்தவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்காத. ஆஹ் ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் டூர் அப்போ தினேஷ் கார்த்திக் அவர்களும் dhoni அவர்களும் ரெண்டு பேருமே விக்கெட் கீப்பிங் செமையாக பண்ணாங்க. ஸோ யாரை சூஸ் பண்ணுன்றதுல ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்துச்சு எல்லாருக்குமே. பட் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது dhoni அவர்கள் வந்து பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க தினேஷ் கார்த்திக் அவர்களுக்கு.
ம்
ஸோ எல்லாருமே வந்து நீ ஏன்பா இப்படி இருக்க, நீ என்ன உன்னோட ஆப்போனண்ட்டுக்கு போய் நீ பவுலிங் பண்ணுறியே அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லையே, இதில் என்ன இருக்குது, நீங்கள் நீங்கள் வந்தால் கூட நான் உங்களுக்கு பவுலிங் போடுவேன், நீங்கள் உங்களை நான் எதிரியாக பார்க்க மாட்டேன், யாரையுமே நான் எதிரியாக பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
I like how responsible he is. இப்போ நம்ம வந்து லிமிட்டட் சோர்ஸ் தான் எல்லாரும் சொன்னாங்க, on paper C S K is very weak, பவுலிங்லாம் சரியில்லை. பட் dhoni நான் என்ன நோட்டீஸ் பண்ணியிருக்கேன்னா, இவ்வளோ தான் லிமிட்டட் சோர்ஸ், இந்த சோர்ஸில் what hundred percent I can get. அந்த மாதிரி வைன் பண்ணாமல் எந்த விஷயத்தும் பேசாமல் இவ்வளோ தான் இருக்குது, இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும். ஸோ அது வந்து I tried implementing in my life.
okay
Dhoni வந்து நான் பர்சனலி வந்து ஒரு புத்தரோட மறு அவதாரமாக தான் பார்ப்பேன், ஒரு கடவுள் மாதிரி. ஏன் எப்படின்னா கடவுள் வந்து ரெண்டு வகையில் மனிதர்களை ரீச் பண்ணுவாங்க. ஒன்று ஃபிலாசபிக்கலாக, இன்னொன்று மிராக்கல் வழியாக. dhoni மிராக்கல் பண்ணி நான் பார்த்துருக்கேன், அவர் ஃபிலாசபிக்கலாகவும் நான் பார்த்துருக்கேன். ஒரு கான்ஸ்பிரசி தெரிய மாதிரி தான். இப்போ புத்தர் வந்து நேபாளில் பிறந்தார், பீகார் வந்து முக்தி அடைகிறாரு. நீங்கள் ஆக்சுவலாக இந்த dhoniயோட ஆரிஜின் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து நேபாளி, அவங்க தேவகின்னு அவங்க அம்மா, அவங்களுடைய அவர் பகரின்ற ஒரு இது ஒரு நேபாளி அவர். அவங்க ஃபேமிலி வந்து உத்தராகண்ட்லேருந்து பீகார் தான் வராங்க. அதாவது புத்தரோட லைஃப் ட்ராவல் இருக்குல்ல, லிட்ரலி சேம் லைஃப் ட்ராவல் தான் dhoniக்கு இருக்கும். புத்த மதம் வெகு ரொம்ப வேகமாக பரவுன மா ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரொம்ப வேகமாக பரவிருக்கும். அவர் தமிழ்நாட்டுக்கு வர ரொம்ப வேகமாக வர எடுத்துக்கிறாங்க. எல்லா ஃபிலாசபிக்லையுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, துன்பம், உங்கள் மைண்ட் நிலையாக இருக்கணும். அதுக்கெல்லாம் அலைப்பாஞ்சிடக்கூடாது. அது ஒரு சர்க்கிள், லைஃப் லைஃப்பில் ஒரு சர்க்கிளில் ஒவ்வொன்றும் வந்துக்கிட்டே இருக்கும். எதுக்குமே தன்னை ஆட்கொள்ள போடக்கூடாது. எது நடந்தாலும் நம்ம காமாக கம்போஸ்டாக இருக்கணும். ஆக்சுவலி எல்லா ஃபிலாசபியில் சொன்ன எல்லா விஷயமும் dhoni தன்னோட லைஃப்பில் ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கும். இன்னொன்று, நீங்கள் ஷோட சப்டைட்டில் சொல்லிகிட்டே இருந்தீங்க, தமிழர்கள் ஏன் dhoniயை கொண்டாடுறாங்க, தமிழர்கள் ஏன் அவர் ரொம்ப பிடிக்குது. ஆக்சுவலாக நான் வந்து dhoni வந்து இந்தியாவுக்கு ஆடும்போது எனக்கு ஒரு கிளப்புக்கு ஆடுற மாதிரி தான் இருக்கும். அவர் ஒரு கிளப் கிரிக்கெட் ஆடுறாரு. dhoni வந்து சென்னைக்கு ஆடும்போது ஒரு கண்ட்ரிக்கு அப்படி ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா dhoni வந்து கிளப் சென்னைக்கு ஆடும்போது மட்டும் ரொம்ப அனிமேட்டடாக இருப்பார். நோபால்னு ஒருத்தன் கொடுத்துருவான், ஸ்டே நேராக கிரவுண்டுக்குள்ளே போயிடுவார், அவுட் ஆகி பெவிலியனில் இருக்கார். அவருக்கு முந்நூறு மேட்ச் ஆனவருக்கு தெரியும் அது ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் அவரால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எனக்கு அது ஒரு முரணாக பட்டுக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஃபிலாசபிக்கல் ஆனாலே ரொம்ப அனிமேட்டடாக மாறுது. அப்புறம் ஒரு அப்புறம் ஒரு ரிலேஷன் வருது. அவர் சென்னையோட ஆடும்போது மட்டும் ரொம்ப வெற்றியோட இன்க்ளைண்ட் ஆயிடுறாரு. அவருக்கு வந்து இந்த க்ரௌடு இருக்குல்ல, இந்த க்ரௌடோடைய அன்புக்கு அவர் என்ன கைமாறு பண்ணுறனே தெரியல. அவர் ரிட்டையர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. அப்படி ஆசைப்படுறவருக்கு வந்து அது அது அவர் ஏதோ ஒரு மனத்தடை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இது அது எப்படி இருக்குன்னா, ஒரு நான் வந்து சன்னியாசம் போகிறேன்னு சொல்கிற ஹஸ்பண்ட் கிட்ட அவன் ஒய்ஃப் எப்படி அன்பை காமிச்சு நிறுத்துறாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இவர் அன்பு காட்ட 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 அவர் வந்து ரொம்ப இன்க்ளைன் வெற்றி நோக்கி போயிட்டே இருப்பார். ப்ராசஸ் ப்ராசஸ்னு பேசின ஒரு ஆள் வந்து வெற்றி நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருப்பார். தோல்வி அடைந்து அவரால் ஏற்றுக்க முடியாது, மனம் உடையிறாரு. வெற்றி ஆகிறத ரொம்ப கண் கலங்கி கொண்டாடுறாரு. நீங்கள் இந்தியாவுக்கும் அந்த மாதிரி டிசிஷன்
ஓகே, தமிழர்களுக்கும் dhoniக்குமான கம்பேரிசன் என்ன சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு எளிமை தான்.
கப்பு ஜெயிச்சுவாங்க, ஓரமாக நின்றுட்டு இருப்பார். நீங்கள் தமிழர்கள் வந்து எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, தன் வாழ்க்கையில் எவ்வளோ சாதிச்சாலும் சரி, அவங்க உடையிலேருந்து அவங்க பாவடையிலேருந்து எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் dhoni வந்து நான் டான்ஸ் ஆடின வீடியோ பார்க்கணும்னு பார்க்கணும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிடிச்சி தள்ளி விடுவாங்க டான்ஸ் ஆட. ரொம்ப கூச்ச சுபாவம் இருக்கும். தமிழர்கள் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கூச்ச சுபாவத்தோடயே இருப்பாங்க. ஏஆர் ரஹ்மானே போய் ஜெயிச்சாலும் எல்லா புகழும் இறைவனுக்கே இந்த டோன்லேயே இருப்பார். எந்த ஒரு பெரிய மேடைக்கு போனாலும் அந்த லைம்லைட்லேருந்து ஒரு கொஞ்சம் கூச்சப்பட்டுக்கிட்டு வெளியே வரக்கூடிய ஆட்களாகவே இருப்பாங்க. இன்னொன்று நான் பர்சனலி பார்த்தா தமிழர்கள் வந்து கொஞ்சம் நல்லா எடை போட்டுருவாங்க மக்களை, தன்னை சுற்றி இருக்க ஆளை. அது பொலிட்டிக்ஸ்லையும் சரி எல்லா விஷயங்களையும் நல்லா எடை போட்டுருவாங்க. dhoni வந்து எடை போடுறதுல மாஸ்டர்னு சொல்லுவேன். அவர் csk ல ஒரு டீமை சேர்க்கிறார்ல, அது அது வந்து அவர் வேற லெவலில் சேர்க்கிறாருன்னு சொல்லுவேன். நீங்கள் csk விட்டு ஒருத்தன் வெளியே போயிடுவான், அவன் வேற டீமுக்கும் ஆடி இருப்பான். ஆனால் அவன் கடைசி வரைக்கும் csk புகழை மட்டும்தான் பாடிக்கிட்டே இருப்பான். ஒருத்தன் லாயலா இல்லையாங்கிறத ரொம்ப அழகாக ஸ்பாட் பண்ணிடுவார்.
ஆஸ்திரேலியாவில் ஒரு மேட்ச்சு, அந்த மேட்ச்சு தொடங்குற அன்னைக்கு காலையில் அங்கே இருக்கிற பேப்பரில் ரவிசாஸ்திரி ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாரு. இந்தியன் டீம் வந்து எந்த வகையிலையும் விளையாடுறதுக்கே தகுதி இல்லாத டீமு, இப்படி ஒரு டீம் எடுத்துகிட்டு இவங்க இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க, இந்த கிரவுண்டு பற்றி அவங்களுக்கு தெரியுமா, அது இதுன்னு நிறைய நெகட்டிவ் விஷயங்களோட ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த பேட் அந்த கட்டுரையை வந்து யார் படித்தாலுமே அப்செட் ஆயிடுவாங்க, அப்படி ஒரு கட்டுரை இது. ஆனால் அந்த மேட்ச்சில் இந்தியா ஜெயிக்குது.
Okay
ஜெயிச்சு முடித்த உடனே ப்ரெசன்டேஷனுக்கு அனு கால் பண்ணுறதுக்காக ரவிசாஸ்திரி தான் நிற்கிறாரு. நேராக போய் dhoni மைக்கை வாங்கி, சாரி சார் உங்களை நான் டிசப்பாயின்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார்.
okay
சொன்னால் ரவிசாஸ்திரிக்கு மூஞ்சியே இல்லை. அங்கே தான் நான் அவர் ஒரு தலைவராக பார்க்குறேன். நான்.
okay super, very nice. சராசரியாக ஓய்னு வந்து தோனியினுடைய வருகைக்கு கத்துவது போல கத்துவதாக இந்த ஷோவை ஆரம்பித்தோம். ஆனால் முடிக்கும்போது எல்லாருமே மனம் நெகிழ்ந்து என் வாழ்வில் இது மாறுது. எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தா முதல்ல dhoni மாதிரி காமாக இருக்கிற ஒருத்தர் தான் வேணும், dhoni மாதிரி அழகாக இருக்க ஒருத்தர் அந்த பொண்ணு சொல்லவே இல்லை. dhoni மாதிரி அவ்வளோ காமாக இருக்க குணத்தோடு இருக்க ஒரு ஆள் வேணும்னு சொல்கிறத தொடங்கி கிட்டத்தட்ட அவருக்கு புத்தருக்கு இணையாக கம்பேர் பண்ணுற வரையும் வந்து இருக்கிறது இல்லையா? தமிழர்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, எவர் யார் ஒருவரும் தனக்கு சின்சியராக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். dhoni தமிழ்நாட்டுக்கு ரொம்ப சின்சியராக இருக்குது, அவனுக்கு அது முதல்ல தெரியும். ரெண்டாவது, நீங்கள் எல்லாரும் சொன்ன எளிமை, தன்னை முன்னிறுத்தி கொள்ளாமல் தன்னை பின்னிறுத்தி வேற ஒருத்தரை முன்னாடி தள்ளுனா தமிழை என்ன செய்வான்னா பின்னாடி இருக்கிறவனை கூப்பிட்டு தான் தலைவனாக்குவான். இதை எல்லாத்தையும் விட முக்கியமாக மூணாவது ஒரு குணம் இருக்குது தமிழர்களுக்கு ரொம்ப பிடிச்ச குணம். அந்த குணம் என்ன அப்படின்னா, தலைவன் அடுத்து என்ன செய்வான்னு தெரியக்கூடாது அவங்களுக்கு. அது தோனிட்டு இருக்கு. தன் வீட்டு அண்ணனை போல, தன் வீட்டு வழிகாட்டியை போல, தன்னுடைய தலைவனை போல எல்லாருக்குள்ளேயும் இடம் பிடிச்சது இருக்குல்ல, அதுதான் அவருடைய மிகப்பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். அந்த வெற்றி தொடரட்டும். அவருடைய ஓய்வு பெறும் அறிவிப்பு இன்னும் பல ஆண்டுகளுக்கு தள்ளி போட்டுன்னு உங்களைப் போலவே நானும் வேண்டுறேன்.